இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷலான வீடியோ. உங்கள் ராசிக்கு மிக முக்கியமாக சில ரகசியங்கள் சூட்சங்களை சொல்ல போகிறேன். இந்த லாட்ரி சீட்டு மூலயமா உங்களுக்கு கோடிக்கணக்கில் பணம் விழுவதற்கான வழிகள் வாய்ப்புகளை தான் சொல்ல போகிறேன். ஆனால் இந்த விஷயத்தை எடுத்த உடனே புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு லாட்ரி டிக்கெட் டக்குன்னு வாங்கணும்னு நினச்சா கண்டிப்பாக விழுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இப்போ நான் சொல்ல போகிற சூட்சமங்களை மட்டுமே கண்டினியூவாக ஃபாலோ பண்ணும்போது இது ப்ராக்டிக்கலாக நடக்கும். ஏன்னா இந்த ப்ராக்டிக்கலாக நடைமுறையில் கொண்டு வரவங்களுக்கு மட்டும்தான் சில பேருக்கு ப்ரைஸே விழும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அந்த லாட்ரி டிக்கெட்டு அப்படின்றது எத்தனை கோடி பேர் வாங்குறாங்க, ஆனால் எத்தனை பேருக்கு விழுது. ஸோ இது முதல் விஷயம். இந்த விஷயத்தில் அந்த அந்த சில பேர், அந்த சில 100 பேர், சில 1000 பேரில் நீங்களும் வரணும்னா அதுக்கு முதல் விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் லாட்ரி டிக்கெட் வாங்க போகிறீங்க. அதில் வந்து நீங்கள் பிறந்த தேதி இருக்குல்ல, உங்களுடைய பிறந்த தேதி, அந்த பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், இந்த இதெல்லாம் கூட்டினா என்ன நம்பர் வருது, அந்த கூட்டுற நம்பரோட பிறந்த நேரத்தையும் கூட்டுங்க. உதாரணமாக பிறந்த நேரம் வந்து நீங்கள் வந்து 12:27ன்னு வச்சிங்களேன். 1 + 2 3, அதுக்கப்புறம் 2 5, அதுக்கப்புறம் 7 12. 1 + 2 3, அதுக்கப்புறம் 2 கூட்டினா 5, அதுக்கப்புறம் 7 கூட்டினா 12, 12 கூட்டினா 3. 3 வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய நம்பர். பிறந்த தேதியை கூட்டி ஒரு நம்பர் வருது பார்த்தீங்களா, அந்த நம்பரோட இந்த பிறந்த நேரத்தையும் கூட்டணும். அப்போ பிறந்த தேதி மாத வருடத்தை கூட்டி இந்த நேரத்தை கூட்டும்போது என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரில் நீங்கள் ஒரு லாட்டரி டிக்கெட் எடுக்கிறீங்க. அந்த நம்பரில் ஒரு லாட்டரி டிக்கெட் எடுக்கிறீங்கன்னா அந்த நம்பர் ஸ்டார்டிங்லேயும் லாஸ்ட்லேயும் முடிகிற மாதிரி, இல்லை ஸ்டார்டிங்கில் முடிகிற மாதிரி, இல்லை லாட்டரி டிக்கெட்டை கூட்டினா பிறந்த தேதி மாத வருடத்தை கூட்டினா என்ன நம்பர் வருதோ அதே நம்பரு, இல்லை பிறந்த நேரத்தை கூட்டினா அதே நம்பரு, இந்த நம்பர் லாட்டரி டிக்கெட்டில் வாங்கலாம். ஸோ இந்த லாட்டரி டிக்கெட்டில் இந்த நம்பர் வாங்குறீங்க. ஸோ இந்த ராசிக்கு ஒரு ஒரு ராசிக்கு ஒரு நம்பர் இருக்குது. மிக முக்கியமாக வந்து அதெல்லாம் வந்து அதெல்லாம் விட மிக முக்கியமாக சுய ஜாதகத்தில் நம்பர் இருக்கும். சுய ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 8ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய நம்பரு, அந்த 8ஆம் பாவம் வந்து எந்த நட்சத்திர காலில் உட்காந்துருக்கு, அதுக்கு வீடு கொடுத்த கிரகம் எந்த நிலையில் இருக்குது, அதுக்குரிய தசாபுத்தி நடக்குதா, இது எல்லாமே பார்க்கணும். 8ன்றது பெரிய பணம், பெரிய அளவில் பணம் வரக்கூடியது, பெரிய பெரிய உலகத்தை சுற்றி பார்க்கக்கூடிய அம்சங்கள் எல்லாத்தையும் ஏற்படுத்துறது அந்த 8ஆம் இடம் தான். ஏன்னா 8ன்றது பிரம்மாண்டம் பெருசு. காலபுருஷ தத்துவத்துக்கே 8 வந்து சந்திரன் போய் வலுவிழக்கக்கூடிய இடம். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடியது, பிரம்மாண்டமான நிலைகள் எல்லாத்தையும் அடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ அப்போ சுய ஜாதகத்தில் 8ஆம் பாவம் நல்ல நிலையிலிருந்து அதுக்கு வீடு கொடுத்தவர், அவர் போய் அமர்ந்திருக்கக்கூடிய இடம், அதுக்கப்புறம் நட்சத்திர கால், நட்சத்திரத்துக்குரிய கிரக நிலைகள், இதெல்லாம் கரெக்டாக ஒரே நேர்கோட்டில் வந்து தசாபுத்தி கரெக்டான நிலையில் வரவங்களுக்கு தான் அந்த ப்ரைஸ், பெரிய ப்ரைஸ் விழுது. அவங்க தான் வந்து குதிரை ரேஸில் ஜெயிச்சிருவாங்க, ஷேர் மார்க்கெட்டில் தொடர்ந்து ஜெயிச்சுட்டே இருப்பாங்க.
லாட்ரி டிக்கெட்டில் ஜெயிக்கும். இதில் ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நீங்கள் இந்த டேட்டா பர்த்து நீங்கள் வெறும் பிறந்த நேரத்தை கூட்டினா மட்டும் என்ன நம்பர் வருதோ அது கூட போதும். டேட்டா பர்த்தை கூட விட்ருங்க. ஏன்னா பிறந்த நேரம் தான் அந்த நாளோடைய அந்த நாள்ன்றது 24 மணி நேரம், அந்த நேரன்றது அந்த நிமிஷம் அந்த டைம் மட்டும்தான். அடுத்த ஒரு செகண்ட்லேயே மாறிடும், அடுத்த ஒரு நிமிஷத்துலேயே மாறும் அது. அப்போ பிறந்த தேதி மாதம் ஒரு இடத்த விட்டுருங்க, பிறந்த நேரத்தை மட்டுமே வச்சு நீங்கள் அந்த நம்பரை வச்சு கூட்டினா என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரு ஸ்டார்டிங்லேயும் எண்ட்லேயும் முடிகிற மாதிரி ஒரு லாட்ரி டிக்கெட்டு வாங்குங்க. கண்டிப்பாக விழும், ப்ரைஸ் விழும், கண்டிப்பாக விழும். ஆனால் இதில் ஒரே விஷயம் என்னென்னா, டெய்லி வாங்குறவங்களுக்கு ப்ரைஸ் விழாது, மாதம் மாதம் வாங்குறவங்களுக்கும் ப்ரைஸ் விழாது. 6 மாதத்துக்கு ஒரு முறை, வருடத்திற்கு ஒரு முறை வாங்கினா மட்டும்தான் விழும். இப்போ நீங்கள் இந்த கடந்த 10 மாதம் 12 மாதத்தில் நீங்கள் வாங்கியிருந்தால் மீண்டும் வாங்கினால் விழாது. அப்போ என்ன பண்ணணும்? அடுத்த வருடம் ஒரு வருடத்தில் 2 முறை வாங்கி கொள்ளலாம். அந்த 2 முறை நீங்கள் பிறந்த கிழமை என்னவோ அந்த கிழமையில் நீங்கள் லாட்ரி சீட்டு வாங்குவது நல்லாயிருக்கும். திங்கக்கிழமையா திங்கக்கிழமை வாங்க, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை புதன், வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு, அந்த நாளில் நீங்கள் வாங்குங்க, தப்பு கிடையாது. ஆனால் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வாங்குபவர்களுக்கு மட்டுமே இந்த பரிசு விழும். இப்போ அந்த பரிசு விழுறதுக்கு என்ன பண்ணணும்? சூட்சமுமே இதுதான், ரொம்ப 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 சூட்சமான விஷயமே இதுதான். ரொம்ப பிஸியாக நீங்கள் ஒர்க் பண்ணணும், ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணணும். எப்படி பிஸியாக ஒர்க் பண்ணணும்னா, காலையில் எழுந்திருக்கிறீங்க, வேலையை பார்க்குறீங்க, அதுக்கடுத்தது இந்த லாட்ரி டிக்கெட்டை பற்றி நினைக்கக்கூடாது. லாட்ரி டிக்கெட் வாங்குறதுக்கு முன்னாடியும் சரி, வாங்கிய பிறகும் சரி, லாட்ரி டிக்கெட்டை பற்றி நினைக்கவே கூடாது. நினச்சா விழாது ப்ரைஸ், நினைக்கவே கூடாது இந்த ப்ரைஸ். அதேமாரி அந்த லாட்ரி டிக்கெட்டில் வர பணத்தை வச்சு தான் அதில் விழுந்துருச்சுன்னா நான் கார் வாங்கிடுவேன், வீடு வாங்கிடுவேன், அதுக்கப்புறம் வந்து ஒரு பிஸ்னஸ் தொடங்கிடுவேன், இப்படி இந்த எந்த கனவு, எந்த ஒரு இதுவுமே கனவுகளுமே நீங்கள் கட்டவே கூடாது. ஏன்னு சொல்லி இதெல்லாம் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம், ராகு அப்படின்றவரே லாட்ரி சீட்டு, பரிசு, யதார்த்தம், பிரம்மாண்டம், பிரமிப்பு, நம்ப முடியாத செயல்கள். சில பேர் பார்த்தீங்கன்னா அப்படியே தேன் வடிகிற மாதிரி பேசுவாங்க. ஆனால் ப்ராக்டிக்கலாக ப்ராக்டிக்கலில் அந்த பேச்சு இருக்காது, தியரிட்டிக்கலில் மட்டும்தான் அந்த பேச்சு இருக்கும். ஸோ ப்ராக்டிக்கலில் ஜீரோவாக இருப்பாங்க. அதேமாதிரி வந்து ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ நல்ல மனிதர்கள் மாரி பேசுவாங்க. ஆனால் அவங்கள பற்றி அவங்களுடைய 24x7 பார்க்கும்போது தான் அவங்களுடைய உண்மை முகம் தெரியும். என்னடா இவங்கள போய் இந்தளவுக்கு யோசிச்சு இவ்வளோ கீழ்த்தனமாக போயிட்டாங்களே அப்படின்னு யோசிச்சு பார்த்து எப்படி இருக்கும் வலி வேதனை. ஒருத்தவங்களை உயர்ந்த நிலையில் வச்சுருப்பீங்க, அவங்க தாழ்ந்த நிலையில் இருக்காங்கன்னா பார்த்து இந்த ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு வருத்தப்படும் பார்த்தீங்களா?
ஸோ அதே மாதிரி தான் நம்ம பேசுகிறது செய்கிற விஷயங்களெல்லாம் பேச்சில் இருக்கக்கூடாது, வேலையில் மட்டுமே இருக்கணும். ஸோ ஆக்ஷன் தான் ரொம்ப முக்கியம், டைலாக்கை விட ஆக்ஷன் ரொம்ப முக்கியம். ஸோ வந்து பேசுகிறத ஸ்டாப் பண்ணிவிடுங்க, நீங்கள் வேலையில் கவனத்தை செலுத்துங்க. அந்த வேலையில் ரொம்ப முக்கியமாக வந்து வரக்கூடிய பணத்தை வச்சு நான் இதை பண்ண போகிறேன் அதை பண்ண போகிறேன். ஏன் ஈவன் நீங்கள் போய் ட்ரஸ்ட்டுக்கு போயிட்டு 5 கோடி ரூபா ஊந்துதுன்னா நான் எத்தனை போயிட்டு 10 கோடி ரூபா ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்துருவேன், இல்லை 5 கோடி ரூபா வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதில் வரக்கூடிய லாபத்தை நல்லது பண்ணுவேன். இப்படி எந்த கனவுமே நீங்கள் கட்டக்கூடாது. ஏன்னா இந்த சூட்சமுமே டோட்டலாக வேறு. நீங்கள் நல்ல விஷயத்துக்கு நினச்சி ஒரு விஷயத்தை பண்ணும்போது ப்ரைஸ் விழுந்துடும், அது டோட்டலாக வேறு சூட்சமம், இது வேறு சூட்சமம். ஸோ இந்த சூட்சமத்தில் ஒரு வருஷத்துக்கே 2 டைம் தான் வாங்கணும். இந்த வருஷத்தில் வாங்கிட்டிங்கன்னா இந்த வருஷம் முடியட்டும், முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த வருஷம் வாங்குங்க, ஒரே டைம் வாங்குங்க. வாங்குறதுக்கு முன்னாடியும் சரி வாங்கின பிறகும் சரி நீங்கள் அந்த லாட்ரி டிக்கெட் சம்மந்தமான விஷயத்தை பற்றி யார்கிட்டையும் பேசவே கூடாது. இதில் விழுந்தால் என் வாழ்க்கை மாறிடும் அப்படின்னு நினைக்கவே கூடாது. இறைவா இந்த வாட்டியாவது விழ வச்சிருப்பா, எவ்வளோ வாங்கி வாங்கி என் காசெல்லாம் போயிடுச்சுப்பா, 5 லட்சம் வாங்கிட்டேன்ப்பா, 50 லட்சத்துக்கு லாட்டரி சீட்டு வாங்கிட்டேன்ப்பா, இதில் விழுந்தாதான்ப்பா நான் கடனே அடைக்க முடியும், இதில் விழுந்தால் தான் நான் உயிரோடு வாழ முடியும், அதெல்லாம் சொன்னால் விழவே விழாது. விழுற லாட்டரி சீட்டும் விழாமல் போயிடும். ஏங்க நீங்கள் பண்ண தவறுக்கு கடவுள் வந்து உங்களுக்கு லாட்டரி சீட்டில் விழ வைக்கணுன்றது தவறுங்க. நீங்கள் முழு மனதோடு செஞ்ச விஷயங்கள் தான் இன்றைக்கி பின்விளைவு கொடுத்துட்ருக்கு. நிறைய பேர் வந்து 3 கோடி கடனில் இருக்கிறாங்க. கடனை அடைக்கிறதுக்கு யாராவது கடன் ஏதாவது கொடுத்தா நல்லாயிருக்கும், வட்டிக்கு தான் கேட்குறேன், ஆனால் வந்து என்கிட்ட சொத்து எதுவும் இல்லை, வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும், அடைச்சிடுவேன், கிளியர் பண்ணிவிடுவேன். எல்லார் பக்கம் டார்ச்சர் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வாங்கின கடனை வந்து ப்ரைஸ் விழணும்னு நினைக்கிறது ரொம்ப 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 முற்றிலும். அதிர்ஷ்டம் என்பது அதோட இஷ்டத்துக்கு வரக்கூடியது. அதோட இஷ்டத்துக்கு வரும்போது தான் அதை முழுமையாக நீங்கள் அடைய முடியும், பெற முடியும். நீங்கள் மட்டும் அது கிடைச்சிடணும், அது நடந்துடணும், இது நடந்துடணும் அப்படின்னு நீங்கள் அந்த மனநிலையில் இருந்தீர்கள் என்றால் நிச்சயம் கிடைக்காது. ஸோ இந்த சூட்சமும் மிக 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 முக்கியம். அடுத்தது ரொம்ப முக்கியமாக லாட்ரி டிக்கெட் வாங்கிட்டேன்னு யார்ட்டையும் சொல்லக்கூடாது. லாட்ரி டிக்கெட்டில் 15 கோடி விழணும், 10 கோடி விழணும், செகண்ட் ப்ரைஸ் விழணும் அப்படின்னு எதையுமே சொல்லக்கூடாது. நான் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்ற வார்த்தையை உபயோகப்படுத்தவே கூடாது. இங்கே யார் தான் கஷ்டப்படல, நம்ம அவங்க பொறுத்த வரைக்கும் அவங்க கஷ்டம்தான் பெரிய கஷ்டமாகவே இருக்கும். ஸோ அந்த கஷ்டன்றதை திரும்ப திரும்ப சொல்லும்போது இன்னும் ஏழ்மையான நிலைக்கு கொண்டு போகும். இந்த லாட்ரி டிக்கெட்டில் ப்ரைஸ் விழாது. அடுத்தது லாட்ரி டிக்கெட்டை அதிகம் சிந்திச்சுட்டு இருக்கிறவங்க ராகுவுடைய தோஷத்துக்கு ஆளாக நேரிடும். அதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியமாக ராகுவுடைய பிடியில் மாட்டிட்டு இருக்கிறவங்க லாட்ரி டிக்கெட் மேலே அதிக விருப்பம் இருக்கும். லாட்ரி டிக்கெட்டு மேலே அதிக விருப்பம் இருக்கும். லாட்ரி டிக்கெட்டில் விழுந்துடாதா, அதில் விழுந்துருச்சுன்னா வாழ்க்கையே மாறிடும் அப்படின்ற அந்த இது ராகுவுடைய தோஷம் கடுமையாக இருக்கும். ராகுவோடைய தோஷம் அதிகமாக இருக்கும்போது எங்கேயாவது பணம் கொடுத்து ஏமாறுவாங்க. இந்த புதையல் எடுத்துன்னு போயிட்டு அங்கே கொடுத்தா 30 கோடி கிடைக்கும், அந்த புதையல் எடுத்து வந்து இங்கே கொடுத்தா 50 கோடி கிடைக்கும். இந்த மாதிரி மாய வலையில் மாட்டுறவங்களாம் ராகுவுடைய தோஷத்தில் இருப்பாங்க.
அது வந்து வருஷ கணக்கில் கொண்டு போகும். 18 வருஷத்துக்கு உங்களுக்கு ஏழ்மை நிலைக்கு கொண்டு போயிடும், ஏமாற்றத்தை அதிகமாக ஏற்படுத்தும். சப்ஜெக்ட் திரும்பி வரதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், அமேசானில் என்னுடைய புக் இருக்குது பொக்கிஷன் சொல்லிட்டு. இந்த புக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். விருப்பக்கிறவங்க வாங்குங்க. லிங்க் வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். மீண்டும் சப்ஜெக்டுக்குள்ளே பேசுவோம். இந்த முக்கியமான விஷயத்தில் ரொம்ப நீங்கள் கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்களில் கூட இந்த பணம் எனக்கு இழந்துட்டேன், உங்கள்கிட்ட 2 லட்சம் கொடுத்து ஏமாந்துட்டேன், அவங்கள்ட்ட ஒரு 10 லட்சம் கொடுத்து ஏமாந்துட்டேன், இதுக்கு பதிலாக லாட்ரி சீட்டில் வந்தால் நல்லாயிருக்கும் இப்படியும் எதிர்பார்க்கவே கூடாது. இதெல்லாம் நெகட்டிவ் வேர்ட்ஸுங்க. இப்போ நான் சொன்ன பார்த்தீங்களா, லைனாக சொன்ன பார்த்தீங்களா, இந்த வேர்ட்ஸ் எல்லாமே நெகட்டிவ் வேர்ட்ஸ். நெகட்டிவ் வேர்ட்ஸ் உங்களுக்கு இருந்து பார்த்தா அவங்களுக்கு எந்த ஒரு ப்ரைஸும் விழாது, எதுவுமே கிடைக்காது. ஸோ மேலும் மேலும் துன்பமான நிலையை உழுத்தும். லாட்ரி டிக்கெட்டில் இது வரைக்கும் பணம் கட்டினது 6 லட்ச ரூபாய்க்கு லாட்ரி சீட்டு வாங்கியிருக்கான்றாப்புல, இது வரைக்கும் 50 லட்ச ரூபாய்க்கு லாட்ரி டிக்கெட் வாங்கியிருக்கான்றாப்புல. அந்த காசெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு ஒரு பங்குச்சந்தையில் நல்ல நல்ல பங்குகள் வாங்கியிருந்தால் கூட இன்றைக்கி அதெல்லாம் கோடிக்கணக்கில் மாறி இருக்கும். ஏன்னா பங்குகள் வாங்குறது தப்பு கிடையாது, அதுவும் ராகு தான். ஆனால் ஒரே நாளில் கிடைக்கணும், அடுத்த மாதத்துல வேலை ஏறணும்னு நினச்சா அது வேலைக்கு ஆகாது. ஒரு 20 வருஷத்துக்கு போட போகிறேன் அப்படின்னா தப்பு கிடையாது. அது ராகுவோட தோஷம் அவங்கள ஒன்றும் பண்ணாது. ஏன்னா அங்கே பேராசையே கிடையாது. ஒரு நிறுவனத்துக்கு பணம் கொடுக்குறீங்க, அந்த நிறுவனம் உங்கள் பணத்தை வச்சு வளர்றாங்க, அவங்க சக்ஸஸ் ஆகுறாங்க. இந்த ஜாதக சுய ஜாதகத்தில் ராகுவோடைய தோஷம் இருந்தாலும் குறைஞ்சிரும், பரவாயில்ல. எந்த பேராசையும் இல்லாமல் ஒரு நிறுவனத்துக்கு முதலீடு செய்கிறாரு, விப்ரோவில் முதலீடு செய்கிறாரு, இல்லை பிரிட்டானியாவில் முதலீடு செய்கிறாரு, ஐடிசி ஒரு உதாரணமாக சொல்கிறேங்க. இதெல்லாம் நீங்கள் ஒவ்வொருத்தனும் நான் வந்து செபி ரிஜிஸ்டர்லாம் கிடையாது. ஸோ இதில் வந்து ஒரு உதாரணமாக தான் சொல்லிகிட்ருக்குறேன். அப்போ ஒரு நிறுவனத்துக்கு மேலே ஒரு அன்பு செலுத்துறீங்க, அந்த நிறுவனத்து மேலே அக்கறை காட்டுறீங்க, ஒரு முதலீட்டராக நீங்கள் இருக்கிறீங்க. அது உடனே நாளைக்கே விற்கிறவங்களுக்கு தான் ராகு தோஷம் முடியும். நாளைக்கே விற்றுடணும், அடுத்த மாதமே விற்றுடணும், டக்கு டக்கு டக்குன்னு வெளியே வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ராகுடைய தோஷத்தை பிடிச்சிங்கன்னு அவங்க வாங்கவே முடியாது. கடைசி வரைக்கும் அவங்களுக்கு அந்த பணக்கார நிலைன்றதை அடையவே முடியாதுங்க. அப்போ லாட்டரின்ற ஒரு விஷயத்தை நான் ட்ரேட் ஷேர் மார்க்கெட் வரைக்கும் கொண்டு போகிறேன். அப்போ ஷேர் மார்க்கெட்டுன்றதும் லாட்டரின்றது எல்லாமே ராகு. ராகுடைய காரகத்துவத்தை எப்பயுமே புரிஞ்சிக்க வேண்டியது, உடனே கிடைக்கணும், உடனே நடக்கணும். பேராசைப்படுறது, ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போனால் இதே மாதிரி ஹோட்டல் நான் எப்போ கட்டுவேன், எப்போ இதை வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் அப்படின்னு நம்ம பேராசைப்படுறது தப்பு, ரொம்ப பெரிய தாக்கத்தை கொடுக்கும். நான் கட்டுவேங்க, 5 ஸ்டார் ஹோட்டல் நான் கட்டுவேன், 200 கோடி ரூபா ஆகும், நான் அதை செலவு பண்ணி என்னால் கட்ட முடியும், அதுக்கான தகுதியும் திறமையும் இருக்குது, நான் உழைப்பேன் ஜெயிப்பேன் அப்படின்றது ஓகே. வெறும் ஆசை மட்டும் போட பார்த்தா அது பேராசை நிலையில் போய் மாட்டிக்கும். பேராசை நிலையில் மாட்டும் போது ராகுவோடைய தோஷம் ஏற்படும். ராகுவோடைய தோஷம் ஏற்பட பார்த்தா தப்பான வழிக்கு கொண்டு போகும். தப்பான வழிக்கு கொண்டு போகிறதுன்றது எல்லா விஷயமும் சொல்லலாம், ஓகேங்களா? அப்போ தவறான ஒரு விஷயத்துக்கு இழுத்துட்டு போகிறதுக்கு காரணமே வந்து நம்மளுடைய மனநிலை. அப்போ அந்த மனநிலையை நீங்கள் புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அப்போ லாட்டரி டிக்கெட்டில் உங்களுக்கு ப்ரைஸ் வேணும்னா என்ன பண்ணணும்? வருஷத்துக்கு 2 டைம் வாங்கலாம். 500 500 1000மோ இல்லை 100 100 200 எவ்வளோ கொடுத்து வாங்குறீங்களோ, எத்தனை டாலர் கொடுத்து வாங்குறீங்களோ அது உங்கள் விருப்பம்.
ஆனால் வருஷத்துக்கு 2 டைம் வாங்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அடிக்கடி வாங்குபவர்களுக்கு ஏழ்மையான நிலையில் கொண்டு சென்று வலி வேதனையை அதிகம் கொடுத்துவிடும். இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக இன்னொரு விஷயம், நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, எழுதிட்டு உங்களுக்கு ஃபோனில் தெளிவாக சொல்கிறேன். ஜாதகத்துக்கான கட்டணம் அப்படின்றது என்னால் இவ்வளோ தாங்க கொடுக்க முடியும், பார்க்க முடியுமா என்று கேளுங்கள். நிச்சயம் பார்த்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இன்னொரு விஷயம், இந்த வீடியோ உபயோகமாக இருந்து நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு நன்கொடை ஏதாவது கொடுக்க விரும்பினா கொடுக்கலாம், கட்டாயம் எதுவும் இல்லை. இந்த வீடியோ ஏதோ ஒரு விஷயம் தகவல் எனக்கு தெரிஞ்சுது, சில விஷயங்கள் புரிதல் ஏற்பட்டுருச்சு வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா மட்டும், இல்லைன்னா அனுப்ப வேண்டாம். அடுத்தது, நீங்கள் இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. மிக முக்கியமாக இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் கனடா நாட்டில் இருக்கீங்கன்னா டேக்ஸ் சம்மந்தமாக ஏதாவது டவுட்னா +1 647 232 7909. இது எனி பிரச்சனை, எந்த பிரச்சனை தான் டேக்ஸ் சம்மந்தமாக உங்களுக்கு சொல்யூஷன் கொடுக்குறது எங்களுடைய பொறுப்பு. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். மிக விரைவில் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவோம். எல்லாமே நல்லதே நடக்கும். ஜாதகம் பார்க்க விரும்பினா இந்த நம்பருக்கு தான் மெசேஜ் பண்ணுவோம். 7871617677 வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, எழுதிட்டு சொல்கிறேன். கட்டணம் என்னால் இவ்வளோ தான் கொடுக்க முடியும், பார்க்க முடியுமான்னு கேளுங்க. முடியும் பட்சத்தில் பார்த்து தெளிவாக சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் வந்து இலவசமாக நான் பார்க்க மாட்டேன் நண்பர்களே, தயவுசெய்து மன்னித்துக் கொள்ளுங்கள்.